Hi my dear friends. என் புள்ளா வாமா. ஏய் சுக்கே நில்லு. ஆத்தி கிளாஸ் டீச்சரா? எம்மா பெரிய ஊருக்கே நாட்டாமையா இருக்கியே. பாயும் பாயும் பரீட்சையில முட்டை மார்க்கா வாங்குவா. மிஸ் மிஸ் உன் வாழ்க்கைனா சில அடிகள் விழத்தான் செய்யும் மிஸ். ஒரு அடி விழுந்தா பரவாயில்லையே, அஞ்சு சப்ஜெக்ட்லயே முட்டை மார்க் தானே வாங்கி வச்சிருக்கா. அது வந்து மிஸ், நான் இப்பவே இந்த முட்டை மார்க்க உங்க வீட்டு முன்னாடி போஸ்டர் அடிச்சு ஒட்ட போறேன். மிஸ் மிஸ் வேண்டாம் மிஸ், அப்படி செஞ்சிடாதீங்க. அச்சச்சோ. சுக்கி! அச்சச்சோ, நாட்டாமைய சுட்டுட்டாங்க. அச்சச்சோ. ஏய் சுக்கி, இங்க நான் தொண்டை கத்த பாடம் நடத்திட்டு இருக்கேன், நீ கொரட்டை விட்டா தூங்கிட்டு இருக்கா. சப்பாடி பெல் அடிச்சிருச்சு, நல்ல வேளை நான் தப்பிச்சேன். என்ன சுக்கே, பெல் அடிச்சிட்டாவ தப்பிச்சிட்டோம், வீட்டுக்கு ஓடிரலான்னு நினைக்கிறியா? ஆமா மிஸ், கரெக்டா கண்டுபிடிச்சிட்டியே. போ வீட்டுக்கு போய் நல்ல பெரிய பட்டையா எடுத்து போட்டு உட்கார்ந்துக்க. எல்லாருக்கும் பேரண்ட்ஸ் மீட்டிங் ஸ்கூல்ல வைப்பாவ, ஆனா உனக்கு மட்டும் ஸ்பெஷலா பேரண்ட்ஸ் மீட்டிங்க உங்க வீட்டுல இன்னைக்கு வைக்கிறேன். ஆத்தாடி, வீட்டுல பேரண்ட்ஸ் மீட்டிங்கா? சீக்கிரமா போய் உங்க அம்மைய ரெடியா இருக்க சொல்லு. நான் இன்னும் அரை மணி நேரத்துல உங்க வீட்டுக்குள் வந்துருவேன். ஸ்கூல் டிஸ்பர்ஸ், எல்லாரும் வீட்டுக்கு போங்க. என்னாச்சுப்பா உனக்கு? காளை மாட்டு சிலை மாதிரி பேன்னு நிக்கா. ம் ஆமாப்பா, என்னாச்சு உனக்கு? சுக்கி சுக்கி சுக்கி! அச்சச்சோ, கிளாஸ் டீச்சர் வேற என்ன அரை மணி நேரத்துல வீட்டுக்கு வந்துருவாங்களே. ஓடடி சுக்கி! இலை மாறா பள்ளிக்கூடம் விட்டுட்டாவல, சீக்கிரம் வாழ. நாம முனியாண்டி அண்ணன் கடைக்கு போய் சுட சுட பக்கோடா சாப்பிட்டு வருவோம். பல்லு போன வயசுலயும் பக்கோடாக்கு ஆசைப்படுறீங்களே தாத்தா. அடடடடா, என் சைக்கிள் வேற எங்க இருக்கோ தெரியலையே. Where is my cycle? Where is my cycle? இதோ எங்க இருக்கு?
அச்சச்சோ, இன்னும் அரை மணி நேரத்துல கிளாஸ் டீச்சர் வேற வீட்டுக்கு வந்துருவாங்களே. சீக்கிரமா வீட்டுக்கு போகணும். வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. நல்ல வேளை யாரும் பார்க்கல. இதான் நல்ல சந்தர்ப்பம், அந்த ரகசியத்தை வெளியில எடுத்துட வேண்டியதா. டடன் டடன். ஆஹா, வெண்ணிலா ஐஸ்கிரீம் வெள்ளை வெள்ளைன்னு அழகா இருக்கே. இன்னைக்கு ஒரு புடி, எல்லாரும் பார்க்க. Always welcomes you.
ஆ ஆ.
அச்சச்சோ! ம், எல யார்ல அது ஐஸ்கிரீம் சாப்பிடுறப்போ அச்சச்சோ நச்சச்சோன்னு கத்துறது? எட்டி வள்ளி! எம்மா! எம்மா! ஐயோ! எட்டி வள்ளி, thanks எல்லாம் அப்புறமா சொல்லிக்கட்டி, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன். சாணி மிதிக்கிற மாதிரி மிதிச்சு போட்டு thanks அப்புறம் சொல்லுன்னு சொல்லிட்டு போறா. யமா யமா யமா, எங்கம்மா இருக்கிய? யமா யமா யம்மா யம்மா. யாய், அங்க என்னடி தேடிட்டு இருக்கா? நான் கிச்சன்ல தான் இருக்கேன், உள்ள வா. <laughs> என் இனிய தாயே, கிச்சனில் தான் உள்ளீர்களா? இதோ உடனே வருகிறேன். மறுபடியுமா? ஏய், நில்லுடி. எட்டி வள்ளி, சொன்னா புரிஞ்சுக்கட்டி, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், நீ அப்புறமா thanks சொல்லிக்க. அம்மா, இந்த கலவரத்துல என்ற ஐஸ்கிரீம மறந்துட்டேனே. என் ஐஸ்கிரீம் எங்க? சோத்துலயே அடி வாங்கியாச்சு, சேத்துலயே அடி வாங்கியாச்சு. ம், டாக்ஸியை புக் பண்ணி பதினஞ்சு நிமிஷம் ஆயிட்டே, இன்னும் காரை காணோம். அடடே, டாக்ஸி வந்துட்டு.
எப்பப்பப்பப்பா.
மேடம், டிராப் எங்க மேடம்?
டிராப் மேப் லொகேஷன் தான் சார்.
அந்த ஏரியாக்கு முனியாண்டி தெரு வழியா தானே மேடம் போகணும்?
ம், ஆமா ஆமா, அந்த வழிதான் சார்.
Okay madam.
சொக்கே, கிளாஸ்ல நாட்டாம கதையா சொல்றா. நெல்லு, நான் வந்து உங்க அம்மா கிட்ட கதைய சொல்றேன். என் இனிய தாயே. என்ன மக்கா, என்னைக்கும் பள்ளிக்கூடம் விட்டதும் உளுந்து அடிச்சுட்டு டிவிய நோக்கி தானே ஓடுவா. இன்னைக்கு என்னடான்னா அம்மா அம்மான்னு என்ன தேடி வரா? சொல்லு மக்கா, என்ன விஷயம்? அது வந்து அம்மா, ஆஹா, கிளாஸ் டீச்சர் வேற புயல் வேகத்துல வந்துட்டு இருப்பாவ. நாம சீக்கிரமா அம்மைய வீட்டுல இருந்து வெளியில பத்தி விட்டுறணும். அம்மா அம்மா, நம்ம ஊர்ல நிலநடுக்கம் வர போகுதாம்மா, சீக்கிரம் வாங்கம்மா, வேற ஊருக்கு ஓடிடலாம். யாபலா, நம்ம ஊர்ல என்னைக்கிட்டே நிலநடுக்கம் வந்திருக்கு. அம்மா அம்மா, நம்ம ஊர்ல சுனாமி வர போகுதாம்மா, சீக்கிரம் வாங்கம்மா, வீட்டை விட்டு ஓடிடலாம். ஆ ஆ, வரட்டும் முட்டி, சுனாமி வந்தாவாச்சும் நம்ம நல்ல தண்ணி தொட்டி நெம்புதான்னு பாப்போம். ஏது? அம்மா, சுனாமி வர போகுதுன்னு சொல்றேன், சம்மதமே இல்லாம தொட்டி நம்பிட்டுன்னு சொல்றீங்களேம்மா. அட கடவுளே, டீச்சர் வேற புயல் வேகத்துல வந்துட்டு இருப்பாங்களே, நான் இவையில என்ன சொல்லி சமாளிக்கிறது? அம்மா அம்மா, நம்ம பாட்டி இருக்காவல்ல, பாட்டி, நம்ம பாட்டிய காணோமா. என்ன மக்கா சொல்றா, பாட்டிய காணோமா? ஆமாம்மா, எங்க தேடியோ காணோமா. ஆமாம்மா, வாங்க நம்ம பாட்டிய போலீஸ் ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன், சப்பாத் ஸ்டேஷன் எல்லா ஸ்டேஷன்லயும் போய் தேடுவோம். கொண்ட தெய்வம் கொல தெய்வம் தான். அப்போ இந்த மாமியார் தொல்லை இந்த பத்திரகாளிக்கு இல்ல. ஐயையே! ஆஹா, கிளாஸ் டீச்சர் வேற சூறாவளி வேகத்துல வருவாங்களே, நான் இப்ப என்ன செய்யறது? டிரைவர் கொஞ்சம் சீக்கிரம் போங்க.
ம், ஓகே மேடம், இன்னும் அஞ்சு நிமிஷத்துல அங்க போயிடலாம்.
ஓஹோ, அஞ்சு நிமிஷத்துல போயிடலாமா? சொக்கே, பட்டைய போட்டுட்டு உட்காந்துக்க, இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நான் அங்க வந்துருவேன்.
என்ன சத்தம் அது?
Thank you sir.
Thank you madam. மறக்காம ஸ்டார் ரேட்டிங் போட்டுருங்க மேடம்.
Ah okay sir. அச்சச்சோ, கிளாஸ் டீச்சர் வேற வந்துட்டாவளே. அம்மா சுக்கி கண்ணு, ஜன்னல் வழியா என்னம்மா பாத்துட்டு இருக்கா? ஐயோ அம்மா, அம்மா, ஒண்ணும் இல்லம்மா, அங்க போகாதீங்க, அங்க ப- பல்லு இருக்கு. நீ- நீ- நீங்க உங்க வேலைய ப- பாருங்கம்மா. சுக்கி அம்மா. அச்சச்சோ, மம மாட்டனா மட்டனு, சிக்கனா சிக்கனு.